அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்ம வளர்ப்புக்கு ரொம்ப ஒரு குறுகிய இடத்துல ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஓ அதுக்குள்ளே ஒரு நம்ம போட்டு ஒரு நிரந்தரமான வருவாய் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வளர்க்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான பயிர் கொய்யா. கொஞ்சம் தயவு செய்து இந்த எங்கெல்லாம் நம்ம நிலம் சும்மா இருக்கோ அந்த இடத்துல ஒரு முறையான சொட்டு நீர் பாசனம் அமைச்சு ஒரு முறையான அதற்கு வேணுங்கிற சத்துக்கள் கொடுக்குற மாதிரி பொருள்களை கையில் வச்சுக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி பாதுகாப்பு பொருள்களையும் கையில் வச்சுக்கிட்டு எளிமையாக மனசு கஷ்டம் இல்லாமல் செய்ய வேண்டிய ஒரு விவசாயம் வந்து கொய்யா. இந்த கொய்யாவில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரகம் வந்து இந்த லக்னோ ஃபார்ட்டி நைன், லக்னோ நாற்பத்தொம்போதுன்னு இவ்வளோ பெரிய கொய்யா வரக்கூடிய வெள்ளை கொய்யா. இதை மட்டும் நீங்கள் பயிரிட பாருங்கள். இதோடு சேர்த்து நான் பயிரிடணும் சிவப்பு கொய்யா வேணும்னா அந்த தைவான் பிங்க் அது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அர்க்கா கிரன்னு ஒரு ரகம் இருக்குங்க, அதுவும் பயிரிடலாம். ஆனால் இந்த ரகம் மட்டுமே நீங்கள் பயிரிட்டாலே நல்லாயிருக்கும், அதிக பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஒரு சில சின்ன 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 விஷயங்களை மட்டும் நம்ம கவனிச்சுக்கிட்டாலே அதில் பெரிய நன்மை இருக்குங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, கவாத்து பண்ணி நம்மளோட உயரத்துக்கு மேலே அந்த செடி போகாமல் பார்த்துக்கிறது முதல் காரியம். கிளையை வந்து நல்லா எல்லா பக்கமும் விரித்து விட்டு இடையில நிறைய அடர்த்தி போகாமல் பிரித்து விட்டு நிறையா வெயில் விழுகிற மாதிரி பண்ணாலே எந்த பூச்சியும் வராது, நோயும் வராது. அளவாக தண்ணி கொடுத்துக்கணும். செடியிலேருந்து மூணு அடி தள்ளி தண்ணி கொடுக்கணும். இது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு, அந்த பயிருக்கு கொடுக்க வேண்டிய சத்துக்களை வார அடிப்படையிலையோ பத்து நாளைக்கு ஒரு முறையோ எப்படி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுங்க. பெண்களுக்கு விளைவிக்க ரொம்ப ஏற்ற பயிர் இதுங்க. எவ்வளவு மோசமான இடமா இருந்தாலும் அந்த இடத்துல அதோட தன்மைக்கேற்ற மாதிரி வளர்த்து கொண்டு வர்றதுல ரொம்ப முக்கியமாக. இப்போ உதாரணத்துக்கு தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், அதெல்லாம் பார்த்தா மணல் காடு, செம்மண் காடு, வளமில்லாத மண் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல இன்றைக்கி என்ன வருது? முருங்கை பெரிய அளவில் வருது. அப்போ முருங்கை வர்ற மாதிரி இடத்துல வரக்கூடிய இன்னொரு பயிர் வந்து கொய்யா. இந்த கொய்யாவை நீங்கள் முறைப்படுத்தி வளர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி தேவை அதிகம் இருக்குங்க, பழம் இல்லை, முறையான பழம் இல்லைங்க. ஒன்று வந்தால் கருங்காயாக வருது, யாராலையும் சின்ன குழந்தைகளாலையும் சாப்பிட முடியல, பெரியவங்களாலையும் சாப்பிட முடியல.
இப்போ பஸ்ஸில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, சின்ன விவசாயிகள் கூடையில் வச்சு விற்கிறாங்களே, அவங்க என்ன செய்வாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு கத்தி வச்சு இப்படி வெட்டுவாங்க. அப்போ வெட்டுற மாதிரியான அமைப்பில் மென்மையாக அந்த கை காய் இருக்கும்போது அவங்களுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா இருக்கும். வெட்டவே முடியாத அளவில் கருங்காயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நியாயம்? அப்போ அந்த பொருள் எப்படி விற்பனை ஆகும்? அப்போ அதுக்கு என்னென்னலாம் பிரச்சனை, ஏன் வந்து அது சாஃப்டாக இல்லை? மொதல் தண்ணி கொடுக்கல. ரெண்டாவது சாஃப்டாக இருக்கணும்னாலே தழைச்சத்து போட்டிருக்கணும். தழைச்சத்துக்குள்ள பொருள்கள் ஒன்று மீனமிலம், ஜீவாமிர்தம், அமுத கரைசல், பஞ்சகாவியா, மக்குன சாணம், அது மாதிரி போட்டிருக்கணும். அது நம்ம போடலை. அடுத்து காய் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும், மாவாக இருக்கணும், சாம்பல் சத்து இருக்கணும். சாம்பல் சத்துக்கு என்ன இருக்கணும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துலேருந்து ஒன்று கோழி எரு போடலாம், அல்லது நெல் அரைக்கக்கூடிய எந்திரங்கள்லேருந்து அந்த ஆலைகள்லேருந்து சாம்பல் அது வாங்கிட்டு வந்து போடலாம். செடிக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அது போடலாம். மூணாவது பொட்டாஷ் பாக்டீரியா, அது வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் சிவப்பு கலரில் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு இருபது மில்லி ஒரு மரத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தாலே காய் சாஃப்ட் ஆகிடுங்க. அடுத்து காய் நல்லா இனிக்கணும், உருளையாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும். என்ன செய்யணும்? இரநூறு லிட்டர் தண்ணியில் ட்ரம்மில் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணியோட இருபது கிலோ அல்லது முப்பது கிலோ அளவுள்ள எருக்கு இலையை பிச்சு பிச்சு உள்ளே போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை கலந்து கீழே கொடுக்கலாம், மேலே தெளிக்கலாம். இதை தெளிக்கிறப்ப சாஃப்டாக இருக்கும் காய். இதாங்க நம்ம செய்யணும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நிலத்தை சும்மா போடக்கூடாது. கொஞ்சம் நிலமாக இருந்தாலும் இதுக்கு அதிக லேபர் தேவையில்லை, நீங்களே செய்யலாம். கையில் ஒரு சின்ன கத்திரிக்கோல் இருந்தால் போதும், நீங்களே பார்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும், முறைப்படுத்தி கொண்டு வந்துடலாம். மீண்டும் சந்திப்போம்.